சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
ஏ ஏஞ்சல், உன்னை கொல்லாம விட மாட்டேன் பாரு. ஆமா, நீ நீ எங்கன்னா? என் பொண்டாட்டி சோனி எங்கடி?
ஏஞ்சல், என் ரூம்ல நீ என்னடி பண்றா?
அது அது வந்து மாமா.
தோட்ட மாமான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, உன்னை பெட்டோட தீய வச்சு கொளுத்திடுவேன்.
மாமா மாமா மாமா, சாரி மாமா, எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாமா. அதனால தான் நான் இப்படி தெரியாம பண்ணிட்டேன்.
என்னது, என்ன பிடிக்குமா? தூ, உனக்குலாம் வெக்கமா இல்லையா இப்படி சொல்றதுக்கு? அடுத்தவ புருஷன் பக்கத்துல இப்படி யாருக்கும் தெரியாம வந்து படுத்திருக்கியே, உனக்கு உடம்பு கூசலையா? உன்ன மாதிரி கேவலமான பொண்ணு நான் பார்த்ததே இல்ல.
நான் ஏன் அசிங்கப்படணும்? நான் வேற யார் பக்கத்துலயும் போய் படுக்கலையே. எனக்கு பிடிச்ச என் மாமா பக்கத்துல தானே படுத்திருந்தேன். இதுல என்ன தப்பு? எனக்கு எதுவும் தப்பா தெரியல.
என்னது, தப்பா தெரியலையா? சீ, நீலாம் ஒரு பொம்பளையா இருந்தா தானே உனக்கு தப்பா தெரியும்.
மாமா மாமா, கழுத்தை விடுங்க, வலிக்குது மாமா. கழுத்தை விடுங்க மாமா.
தொலை, நீ உயிரோட இருந்து என்ன புடுங்க போற?
மாமா, என்ன கொன்னுட்டீங்கன்னா அப்புறம் உங்க பொண்டாட்டி இருக்கிறது உங்களுக்கு தெரியாமே போயிரும்.
என் பொண்டாட்டி எப்படி கண்டுபிடிக்கணும்னு எனக்கு தெரியும்டி. நீ ஃபர்ஸ்ட் சாவு, செத்து தொலை.
எம்மா, மாமா என்ன கொல்லுறாரு, சீக்கிரம் வாங்கம்மா. எம்மா.
கத்துடி கத்து. நீ பண்ண கேவலமான விஷயம் எல்லாத்துக்கும் தெரியணும்ல. நீயும் கூப்பிட்டு நானும் கூப்பிடுறேன். அம்மா, அப்பா, அண்ணன் இங்கெல்லாம் வாங்க.
மாமா கையெடுங்க மாமா, எனக்கு மூச்சு முட்டுது மாமா, கையெடுங்க.
உன்னை நான் ஏண்டி கொல்லணும்? நான் என் பொண்டாட்டி கூட நூறு வருஷம் வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது.
நானும் உங்க கூட நூறு வருஷம் வாழணும்னு ஆசைப்படுறேன். அப்புறம் நான் பண்ண வேண்டியதையும் பண்ணணும்ல மாமா.
என்னடி பண்ண போற?
<laughs> கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க.
ஏய், என்னடி பண்ற? என்னடி பண்ணிட்டு இருக்க?
<laughs> இப்ப எல்லாரும் வருவாங்கல்ல, எல்லாரும் முன்னுக்கு நான் மாமா என்ன கற்பழிச்சிட்டாருன்னு நான் சொல்லுவேன். இப்போ நான் இருக்கிற கோலத்தை பார்த்தா எல்லாரும் அப்படியே நம்பிடுவாங்கல்ல.
ஏண்டி நான் உன்னை எப்படி கற்பழிச்சேன்?
இதோ இதோ இப்ப சொன்னீங்களா மாமா, நான் எப்போ கற்பழிச்சேனே அதுதான் கற்பழிப்பு. அதை தான் நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன்.
சீ, நீ இவ்வளவு கீழ்த்தனமா இருக்கி கேவலமா நடிப்புன்னு நான் நினைக்கவே இல்ல.
<laughs> இது என்ன மாமா நடிப்பு? இப்ப வருவாங்க பாருங்க, அவங்க முன்னுக்கு நடிப்பேன் பாருங்க நடிப்பு. அதுதான் என் நடிப்புனோட திறமை. ஏமா கத்துனா? ஐயோ, இது என்ன கோலம்? என்னம்மா நடந்துச்சு? அது அது வந்தம்மா, மாமா என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு.
ஏய், இந்த பாருடி, ஏதாவது தப்பா கிப்பான்னு சொன்ன வாயை உடைச்சிருவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, வாழ வேண்டிய என் பிள்ளை இப்ப இந்த கோலத்துல நிக்கிறாளே, இதை யாரும் கேட்க மாட்டாங்களா? என் பிள்ளைக்கு நியாயம் கிடையாதா? இதை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்னு தெரியலையே. ஏ ஏஞ்சல், உனக்கு என்னடி என் பையன் ரூம்ல வேலை? என் என் மருமகள் எங்க?
ஆமாமா, அவட்ட கேளுங்க. என் பொண்டாட்டி அவ என்ன செஞ்சானே தெரியல. கரண்ட் இல்லாத நேரம் அவள மாதிரி இவ வந்து அவள மாதிரியே பேசுறாமா, என்கிட்ட நடிக்கிறா.
ஏ ஏஞ்சல், அந்த பொண்ணு என்னடி பண்ணா? எனக்கு எனக்கு தெரியாது. சரி, நான் அதுக்கு அப்புறம் வரேன். இப்போ இந்த நேரத்துல இந்த நைட்ல என் பையன் ரூம்ல உனக்கு என்ன வேலை? இங்க ஏன் வந்தா? அதுக்கு பதில் சொல்லு. நான் சும்மா மாமாவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சீ, வாயை மூடுடி, அறிவு கெட்டவள. ஒரு புருஷன் பொண்டாட்டி இருக்கிற ரூமுக்குள்ள நைட் நேரத்துல நீ ஏன் அவனை பார்க்கணும்னு உள்ள வரணும் இந்த நேரத்துக்கு? ஐயோ, என் பிள்ளை நிக்கிற நிலைமையை பார்த்தா என் மண்டை வெடிச்சிடும் போல இருக்கே. யாராச்சும் என் பிள்ளைக்கு நியாயத்தை கேக்குறீங்களா? ஆளாள் அவளை நிக்க விட்டு கேள்வி தானே கேக்குறீங்க.
பாருங்கம்மா, சீ என்ன பேசுறதுனே தெரியல. ஃபர்ஸ்ட் உங்க பொண்ணை கூட்டிட்டு உங்க ரூம் கூட்டு போமா. என் பையன்லாம் இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்கவே மாட்டான். நீங்க சீன் போடாம வெளியே போங்க, எதுனாலும் காலைல பாத்துக்கலாம்.
மாமா, உங்க பையன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாருன்னு நான் சொல்றேன், நீங்க என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே, ஏன் மாமா?
ஏய் இந்த பாருடி, இன்னொரு வாட்டி தப்பு பண்ண தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் கண்ணத்திலே அரைஞ்சிருவேன் பாத்துக்கோ.
ஏன் மாப்பிள்ள என் பொண்ணை அரட்டுறீங்க? அவ உண்மையதானே சொல்ற மாப்பிள்ள.
என்ன நீ உங்க பொண்ணு உண்மையை சொல்லி கிழிச்சா? அவ கண்ணை பார்த்தாலே தெரியுது அவ ஏதோ பிராடுத்தனம் பண்றானி. என் பையன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அப்படிலாம் என் பண்ற பையன் கிடையாது என் பையன்.
அப்போ அப்போ நான் பொய் சொல்றேனா? என் மானத்தை வச்சு நான் பொய் சொல்லுவேனாத்தே?
பாரு, நீ பொய் சொல்றியோ உண்மையை சொல்றியோ எனக்கு தெரியாது. ஆனா என் பையன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அவன் இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டான்.
ஓ, உங்க பையன் மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கா? சரி, இவரு என் கண்ணத்தை தொட்டாரானி கேளுங்க.
என்னப்பா அவ ஏதோ சொல்லிட்டு இருக்கா, அது உண்மையா? அது அது வந்துப்பா, நான் தொட்டேன்டா.
சரி, அதோட விடுங்க. அவரு என் இடுப்பை தொட்டாரான்னு கேளுங்க.
என்னப்பா ரகு, அவ சொல்ற மாதிரி இடுப்ப தொட்டியா?
இவ தானே எனக்கு தெரியாதுமா, நான் என் பொண்டாட்டி சோனின்னு நினைச்சுதான் தொட்டேன்.
இப்படி இப்படிதான் அவர் பொண்டாட்டி நினைச்சு என்ன ஒவ்வொரு இடமா தொட்டு அப்புறம் லாஸ்ட்ல என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு.
அம்மா அம்மா, இவ சொல்றது பொய்மா, நம்பாதீங்க, நான் அப்படிலாம் ஒண்ணும் பண்ணல.
ஏண்டி அவன் தான் அவன் பொண்டாட்டி நினைச்சு உன்னை தொடுறான்னு தெரிஞ்சுக்கோ. நீ என்ன அறிவில்லையா? நீ கோமாவிலையா இருந்தா நல்லா சுயநினைவா தானே இருந்தா? நீ மாமா நான் ஏஞ்சல்னு சொல்லிட்டு வெளியே வர வேண்டியதானே?
அது மாமாவை எனக்கு பிடிக்கும், அதனால அவர் தொட்டுடனே என்னால மீற முடியல. நான் அந்த ஆளை அந்த ஆளை சே சே, என் காதுல கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு. என் பிள்ளைக்கு தப்பு பண்ணிட்டு அவளை நிக்க விட்டு இந்த மாதிரி அசிங்க அசிங்கமா குடும்பமா நின்று கேள்வி கேட்கிறீங்களே, இதை நான் யார்கிட்ட போய் சொல்றது? யார் எங்களுக்கு நியாயம் வாங்கி தருவா?
உனக்கு என்ன ஏஞ்சல், என் புருஷன்கிட்ட இருந்து நியாயம் வேணும் அதானே? கொஞ்சம் நில்லு, நான் வந்து வாங்கி தாரேன்.
இவ என்ன நல்ல மயக்கத்துல தானே கடந்தா, அப்புறம் எப்படி இந்த கரெக்டான நேரத்துக்கு இங்க வந்தா? மயக்கம் தெளிஞ்சிட்டா? ஐயோ, என் பொண்ணு மாட்டிக்கிடுவாளே.
சோனி, உனக்கு என்னாச்சு? நீ இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
கொஞ்சம் பொருடா புருஷா, இவளுக்கு நியாயம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட வரேன். ஆமா ரட்டம் சார், என் புருஷன் உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டார் அப்படித்தானே? ஆமா ஆமா, அவரு தப்பா நடந்துக்கிட்டாரு மாமா. சரி, அப்போ நீ பாவம் தான், என் புருஷன் வேற உன்னை தொட்டுட்டாரு, அப்புறம் உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்கிடுவா? சரி, என் புருஷனே நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய் சோனி, அறிவு இல்லையா? முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சோனி, என் வாழ்க்கைய உன் மனசுல நினைச்சு நீ இப்படிலாம் எனக்கு சொல்லுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. சரி சரி, அழாத அரட்டம் சார். ஆமா, என் புருஷன் உன்னை தொட்டார்ல, அப்ப தொட மூச்சுல எல்லாம் உன் பேரை சொல்லி தொட்டாரா என் பேரை சொல்லி தொட்டாரா? அது அது வந்து உன் பேரை சொல்லி தான் தொட்டாரு. சரி, அவர் என்ன நினைச்சுதானே உன்னை தொட்டாரு. நீ ஒரு நல்ல பொண்ணா இருந்தா அந்த இடத்த விட்டு நவுன்ற வேண்டியதானே, ஏன் அப்படியே படுத்திருந்தா? அது அது வந்து அது வந்து சீ, வாய மூடுடி அறிவு கட்டவள. உனக்கு வந்ததுல இருந்தே என் புருஷன் மேல ஒரு கண்ணு, எப்படியாச்சும் அவரை அடைஞ்சிடணும்னு நீ ஆசையில அலைஞ்சா அதை தீர்த்துக்கிறதுக்கு இப்படி ஒரு பிளான், பக்கா பிளான் போட்டிருக்கா பாரு. அவரை எப்படியாவது அடையணும்னு நீ திட்டம் போட்டு என்ன நீ அடிச்சு மயக்கத்துல உண்டாக்கி என்ன மாதிரி ரூமுக்குள்ள போய் நீ அவர் மேல வீண் பழி போட்டு இப்போ அவரை அடையலான்னு பிளான் பண்ணிருக்கியோ, அது இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காதுடி. ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுற? இப்போ என்னையும் மாமாவையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னல. வாய மூடுடி. உன்னையும் புருஷன் நான் சேர்த்து வைக்கணுமா? என் புருஷன் மேல எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு, அவர் இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டாரு நீ. ஆனா உன் மேல துளி கூட எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் பொய்யா சொல்றேன், அவரு தப்பா நடந்துகிட்டாரு. இந்த பாரு, திருப்பி திருப்பி இன்னொரு தடவை அதை சொல்லிக்கிட்டே நினைச்சுக்கோ, அடிச்சு நினைச்சுக்கோ, பல்லெல்லாம் தெரிச்சிரும். நீ வேற என் மாமா மேல ஆசைப்பட்டு தப்பா நடந்துக்கலாம், ஆனா அவரு உன் மேல தப்பா நடந்துக்கிடுவாரு நான் நம்பவே மாட்டேன்.
யாராச்சும் அவங்க மானத்தை வச்சு இப்படி தப்பா சொல்லுவாங்களாம்மா? என் பிள்ளை நடக்காமையா பிள்ளைன்னு சொல்றா. ஏம்மா என் பிள்ளை சொல்றதை யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க?
வாய முடுங்கம்மா, நீங்களா ஒரு அம்மாவா? குழந்தை தப்பு பண்ணா தாய் தான் எடுத்து சொல்ல. இன்னொருத்தனுக்கு புருஷன், அவன் மேலெல்லாம் நீ ஆசைப்படாத நீ ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா உங்க பொண்ணு இப்படி கீழ்த்தரமா இறங்கிருப்பாளா? முழுக்க முழுக்க காரணம் நீங்க தாம்மா.
நான் என்னம்மா பண்றது? அவளுக்கு உன் மாமா மேல உயிர், அவன் அவன் மேல ஆசைப்பட்டா. நான் நான் இதுல என்ன பண்றது?
சீ, ஆசைப்பட்டா அது அப்போ, இப்போ அவன் அடுத்தவ புரியும் அப்படி இருந்தா ஆசைப்படுறான்னு தெரிஞ்ச நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் தப்புன்னு சொல்றேன்.
இப்போ இப்போ நான் என்ன பண்றது? மாமா வேற என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு. என்னோட வாழ்க்கை, என் வாழ்க்கைக்கு வழி.
வழி தானே, இதோ நான் காமிக்கிறேன் பாரு.
ஏண்டி என்ன அடிக்கிற? ம், இந்த அறை எதுக்கு தெரியுமா? என் புருஷன் மேல வீண் பழி போட்டா பத்தியா, தொட்டான் தொட்டானி, அதுக்கு தாண்டி இந்த அறை உனக்கு. இந்த ரெண்டாவது அறை எதுக்கு தெரியுமாடி? என் புருஷன் என்ன தொடுறதுக்கே என் பர்மிஷனை கேட்பாரு. அப்படிப்பட்ட என் புருஷன் உன்னை தொட்டாருன்னு சொன்னால அதுக்கு தாண்டி இந்த அறை. இந்த அறை எதுக்கு தெரியுமாடி? என் வீட்டுல இருந்தே என் புருஷன் மேல பழிய போடுற பத்தி அதுக்கு தாண்டி இந்த அறை. என்ன அஞ்சு நிமிஷத்துல உங்க அம்மாவை நீயும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கணும். இல்ல நான் கொள்ளக்காரிய பத்திரக்காரியா மாறிடுவேன்.
அறெல்லாம் இவளுக்கு போதாது சோனி, கூட ரெண்டு அறையும் சேர்த்து போடு. நீ தாண்டி என் பொண்டாட்டி. என்ன எதுக்குடி அடிச்ச?
ம், ஒரு நல்ல புருஷனா பக்கத்துல வந்து நிக்கிறதே பொண்டாட்டியா இல்ல வேற ஒருத்தியானே அவன் நிழல வச்சே கண்டுபிடிக்கிறவன் தாண்டா நல்ல புருஷன். ஆனா நீ இவ பக்கத்துல வந்து படுத்திருக்கா, உரசிருக்கா, நீ அவளை தடவி ஒவ்வொரு இடமா தடவி பார்த்துட்டா அதுக்கப்புறம் தான் நான் இல்லைன்னு நீ கண்டுபிடிச்சிருக்கா. அப்போ நீலாம் ஒரு நல்ல புருஷனாடா, அதுக்கு தான் உனக்கு இந்த அறை.
இவ என்ன இந்த போடு போடுறா? சாதாரண பொண்ணு எது சொன்னாலும் கேட்டுட்டு போவான்னு நம்ம நினைச்சா இவ இப்படி பேசுறா, இப்படி அடிக்கிறா. அம்மா, இவட்ட இவ கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா தான் பேசணும், நடந்துக்கணும் போல இருக்க.
என்னமோ நீ இதுக்கே வாயை பொழந்துட்ட. உன் மருமக எப்படி ஆக்ஷன்ல விஜயசாந்தி மாதிரியே கலக்குறாளா?
சும்மா ரியா வழக்கு மாண்ட, நானே அடிவயிறு கலங்கி போய் நிக்கிறேன்.
என்னடி இவ்வளவு அற வாங்கிட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்கா? என்ன கிளம்பலையா?
நான் எங்க போறது?
ஓ, எங்க போறது? நீ மேடத்துக்கு வழி தெரியலையோ? வா அரட்டை சார், நான் உனக்கு வழி காமிக்கிறேன். ஏம்மா, நீயும் ஒரு பொண்ணு தானே, இப்படி என் பிள்ளைய பிடிச்சி வெளியே தள்ளுறா, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இல்லையா?
ஓ, இப்பதான் நான் பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியுதா? ஏமா உங்க பொண்ணு என் வாழ்க்கைய பறிக்க நினைச்சிச்சே, அப்போ நான் பொண்ணு நீ உங்களுக்கு தெரியலையாங்கோ? இப்பதான் நான் பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியுது போல.
இருந்தாலும் இந்த நைட் நேரத்துல எங்களை வெளியே போனி இப்படி பிடிச்சி தள்ளுறியே, நாங்க எங்கம்மா போறது?
பாருங்கம்மா, உங்க பொண்ணுக்கு பண்ண காரியத்துக்கு வெளியே தள்ளுன்னு சந்தோஷமா இருந்துக்கிடுங்க. டே பகலா இருந்துச்சுன்னா போலீஸ்ல பிடிச்சு கொடுத்து விடுவேன். நீங்க வரமுத்துல என்ன எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க? இப்ப போகும்போதுலயும் ஏதாச்சும் பஸ்ஸோ காரோ பிளேட்டோ பிடிச்சு உங்க ஊருக்கு போங்க, எங்களுக்கு என்ன?
என்ன ஜானகி, உன் மருமக இப்படிலாம் பண்றா, நீ பாத்துக்கிட்டே இருக்கா, அவட்ட எதுவும் கேட்க முடியாது. நான் உன் அண்ணன் பொண்டாட்டிடி.
இந்த பாருங்க அண்ணி, நானும் உங்களை மரியாதையோட தான் உள்ள நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்களும் உங்க பொண்ணும் பண்ண காரியம் ச்சே, என்னால சொல்ல விட முடியல. அவ அவ புரியன காப்பாத்திக்க அவ பண்றா. இதுல எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது மைனி.
இந்த பாருங்க, மரியாதையா போயிருங்க. இல்ல நான் இருக்கிற கோவத்துக்கு மறுபடியும் நாலு அரை அரைஞ்சிருவேன். ஏண்டி அறிவு கட்டவள, அப்பமே சொன்னல இதெல்லாம் தேவையில்ல, வேற வழியிலே பாத்துக்கலாம். நீ நீ தான் குறுக்கு வழி போறே, மயிறு வழி போறே நீ. இப்போ பாரு, எல்லாரும் மணிக்கு நான் அசிங்கப்பட்டு இருக்கேன். இதுக்கு மேலலாம் இங்க நிக்க முடியாது, வா நம்ம போயிருவோம். போறே நீ இப்போ பாரு. அம்மா மாமா பாரு, மாமா மயிருன்னு என்ன ஒரு தடவை இங்க வந்து நின்னா நானே உன்னை கொன்னு போட்டுருவேன். இந்த சொத்தை வேண்டாம், இந்த கிறுக்கு குடும்பமும் வேண்டாம், வா போலாம்.
அன்னைக்கே சொன்னலாமோ ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு சொல்லிட்டு உங்க அண்ணியும் உங்க அண்ணி பிள்ளையும் வந்து எவ்வளவு பெரிய கலவரத்தை உண்டாக்கிட்டு போயிட்டாங்க. எப்படியோ போய் தொலைஞ்சிட்டுங்க. சரி வா, ஏன் நின்னுட்டே இருக்க?
அவங்க போயிட்டாங்க. ஆனா என் பையன் ரகு
அவனுக்கு என்ன, அதெல்லாம் என் மருமக அவனை எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துப்பா. வா நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
சோனி வா, நம்மளும் போலாம்.
ஓ சார், பெட்ரூமுக்கு கூப்பிடுறீங்களா? வாங்க வாங்க, அங்க இருக்கு உங்களுக்கு கச்சேரி.
என்னது கச்சேரியா? என்னடி மறுபடியும் ஃபர்ஸ்ட் இயர் இருந்தவா?